வணக்கம். பொதுவாக உலர் திராட்சையை சில இனிப்பு உணவுகளில் சேர்ப்பது மட்டும்தான் பலருக்கு தெரியும். ஆனால் அதில் உள்ள அபூர்வமான மருத்துவ சக்தி பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. உலர் திராட்சையை நம் உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு எப்படி பயன்படுத்தலாம் என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் பல்வேறு நோய்கள் வர காரணமாக உள்ள மலச்சிக்கலை சரி செய்ய உலர் திராட்சை நல்ல மருந்தாகும். மலச்சிக்கல் உள்ளவர்கள் உலர் திராட்சையை இரவு உறங்கும் முன் ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டால் மறுநாள் காலை அதன் பலன் நன்றாக தெரியும். மூல நோய் உள்ளவர்கள் தினசரி உணவுக்கு பின் காலையிலும் மாலையிலும் இருபத்தஞ்சு உலர் திராட்சை பழங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது மூலரோகம் முற்றிலும் குணமடையும். அடுத்ததா வளரும் குழந்தைகளுக்கு ஏற்ற ஒன்றாகும். இது எலும்புகள் நன்றாக உறுதியாக வளரவும் பற்கள் வலுப்பெறவும் மற்றும் உடல் வளர்ச்சிக்கு தேவையான கால்சியம் அதாவது சுண்ணாம்பு சத்து இதில் அதிகம் நிறைந்துள்ளது. இந்த பழத்தை இரவு உணவுக்கு பிறகு பத்து பழங்கள் வீதம் எடுத்து பாலில் போட்டு காய்ச்சி பாலையும் பழத்தையும் சாப்பிட்டு வந்தால் குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் பலமாகவும் இருப்பார்கள். அடுத்து முக்கியமாக எலும்பு மஜ்ஜையிலிருந்து இரத்தம் ஊறுவதற்கு உலர் திராட்சை மிகவும் உதவுகிறது. இந்த பழத்தை எடுத்து வாயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதன் சாற்றை இறக்கினால் எலும்பு மஜ்ஜைகள் பலமடைந்து இரத்தம் அதிகம் சுரக்கும். மேலும் இரத்தத்தை சுத்தப்படுத்தி உடலுக்கு புத்துணர்வை கொடுக்கும். மேலும் அஜீரண கோளாறுகளால் குடலில் உள்ள வாயுக்கள் சீற்றம் ஏற்பட்டு குடல் சுவற்றை புண்ணாக்கி விடுகின்றன. இவர்கள் உலர்ந்த திராட்சையை நீரில் கொதிக்க வைத்து கஷாயம் போல் அருந்தி வந்தால் குடல் புண்கள் குணமாகும். அடுத்து முக்கியமாக சிலருக்கு இதயம் மிக வேகமாக துடிக்கும். இவர்கள் எப்பொழுதும் ஒரு விதமான பதற்றத்துடனே காணப்படுவார்கள். இவர்கள் பாலில் இந்த பழங்களை போட்டு காய்ச்சி ஆறிய பின் மறுபடியும் காய்ச்சி பாலையும் பழத்தையும் சாப்பிட்டு வந்தால் இதய துடிப்பு சீராகும். கர்ப்பிணி பெண்கள் உலர் திராட்சையை வேக வைத்து சாப்பிடும் பொழுது குழந்தைக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் தாயின் மூலம் கிடைத்துவிடும். அதே மாதிரி மாதவிலக்கு காலங்களில் சில பெண்களுக்கு வயிற்றில் வலி இருந்து கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனை தீர நீரில் உலர் திராட்சைகளை போட்டு காய்ச்சி கஷாயமாக சாப்பிட்டால் வலி மறைந்து போகும். அடுத்து மஞ்சள் காமாலை நோய் உள்ளவர்கள் தினசரி இருவேளை உலர் திராட்சை சாப்பிட்டு வர காமாலை நோய் குணமடையும். தினமும் படுக்கைக்கு செல்வதற்கு அரை மணி நேரம் முன்பு பாலில் நான்கு அல்லது ஐந்து காய்ந்த திராட்சையை போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி பாலை அருந்தி வந்தால் சுகமான தூக்கம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்க. நன்றி.